வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழிலுள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கு இ பி டி பியின் ஆதரவை கோரிய இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதி தலைவர் சி வி கே சிவஞானம் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவை சந்திப்பதற்கு கட்சியின் யாழ் அலுவலகத்திற்கு சென்றிருந்தார். சந்திப்பின் பின்னர் இலங்கை தமிழரசு கட்சியின் உத்தியோகபூர்வ கோரிக்கை கட்சி மட்டத்தில் மக்கள் நலன் சார்ந்து பரிசீலிக்கப்படும் என்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். குறித்த சந்திப்பு தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் வெளியாகும் நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தனது முகநூலில் பதிவு ஒன்றை இட்டுள்ளார். அதில் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கூறிய கருத்துக்கு பதில் கருத்து வழங்கும் பாராளுமன்ற காணொலி ஒன்றை பதிவிட்டு அதன் தளம் அறம் தவறிய மனிதர்களை இயற்கை நிச்சயம் தண்டித்தே தீரும், காலம் மிகவும் பொல்லாதது என பதிவிட்டுள்ளார். குறித்த பதிவின் கீழ் தமிழரசு கட்சிக்கு எதிரான கருத்துக்களை பலரும் பதிவிட்டு வருகின்றமை காணக்கூடியதாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிந்துபாத்தி மனித புதைக்குழியில் பதினெட்டு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஐந்து மண்டையோட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். யாழ் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைக்குழி அகழ்வு பணி இரண்டாம் கட்டத்தில் நான்காம் நாள் அகழ்வு பணிகள் இடம்பெற்றன. யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஆனந்தராசா அவர்களது கண்காணிப்பின் கீழ் மனித புதைக்குழி அகழ்வு பணி இடம்பெற்றது. இதன்போது மனித புதைக்குழியில் பதினெட்டு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஐந்து மண்டையோட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த மனித புதைக்குழி வழக்கு நேற்றைய தினம் யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் திறந்த மன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள காடுகள் அழிக்கப்பட்டமைக்கு பின்னால் அரசியல்வாதிகள் இருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த சுற்றுச்சூழல் அமைப்பை மீட்டெடுத்து எதிர்கால சந்ததியினருக்காக பாதுகாப்பது நமது கைவிட முடியாத பொறுப்பு என தெரிவித்த ஜனாதிபதி, இந்த சுற்றாடலுக்கு பின்னால் ஏராளமான வலுவான சட்டங்களும் விதிமுறைகளும் உள்ளதாகவும் நாட்டில் மிகவும் சக்தி வாய்ந்த சட்டங்களும் விதிமுறைகளும் சுற்றுச்சூழல் துறையில் உள்ளதாகவும் குறிப்பிட்டார். மேலும் அந்த சட்டங்களை செயல்படுத்துவதற்கு அதன் மூலம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு மிகவும் முறையான அரச பொறிமுறை உள்ளது என ஜனாதிபதி கூறினார். உலக சுற்றாடல் தின தேசிய நிகழ்வில் ஜனாதிபதி இது குறித்து உரையாற்றியுள்ளார். சுற்றுச்சூழல் அழிவுக்கு பின்னால் அரசியல் சக்தி உள்ளது எனவும் நாட்டில் உள்ள ஏராளமான மணல் அகழ்வு பிரதேசங்கள் அரசியல்வாதிகளுக்கு சொந்தமானவை.
அல்லது ஒரு அரசியல்வாதிக்கு நெருக்கமான ஒருவருக்கு சொந்தமானவை எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். உயிரை கொல்லுவதற்கு பங்கேற்காமல் உயிரை கொடுக்க பங்கு கொடுப்பவர்களுக்கு தேவையான அரசியல் பாதுகாப்பை வழங்குவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பாடசாலை வளாகங்களில் டெங்கு மற்றும் சிக்குன்குன்யா நோய் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வது தொடர்பில் கல்வி அமைச்சு வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து கடந்த மே மாதம் முப்பத்தோராம் தேதி வரை பதிவான டெங்கு நோயாளர்களில் ஐந்து முதல் பத்தொன்பது வயதிற்கு உட்பட்ட பாடசாலை மாணவர்கள் உள்ளடங்குவதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. எனவே நுளம்புகளற்ற பாதுகாப்பான பாடசாலை வளாகங்களை பராமரிப்பதற்காக ஏற்கனவே வெளியிடப்பட்ட ஆலோசனைகளுக்கு மேலதிகமாக முன்னெடுக்கப்பட வேண்டிய நடைமுறைகள் மற்றும் ஆலோசனைகள் தொடர்பில் வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாணவர்கள், கல்வி மற்றும் கல்விசாரா ஊழியர்களின் பாதுகாப்பிற்காக அந்த ஆலோசனைகள் பின்பற்றுமாறு அனைத்து அதிகாரிகளுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி கல்வி நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் அனைத்து பாடசாலை வளாகங்களையும் பராமரிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டின் இரண்டாம் இலக்க மாகாண சபை தேர்தல் சட்டத்தை திருத்துவதற்கான தனிநபர் சட்ட மூலத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். அதற்கு அமைய இந்த சட்ட மூலத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பன் வழிமொழிந்துள்ளார். இந்த தனிநபர் சட்ட மூலம் கடந்த மே மாதம் பதினாறாம் தேதி வர்த்தமானியூடாக வெளியிடப்பட்டது. தாமதமான மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தற்போதுள்ள தடைகளை இந்த சட்டம் மூலம் நீக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகளவான தமிழ் மக்களின் நம்பிக்கையை வென்ற அரசாங்கமாக தேசிய மக்கள் சக்தி உள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்தார். அதேபோன்று தமிழ் மக்களின் உணர்வுகளை புரிந்து அரசாங்கம் செயலாற்றி வருவதாகவும் குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் கட்சிகளிடமிருந்து தெரிவு செய்யப்பட்ட பதினோரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஒன்றிணைய வேண்டியது காலத்தின் தேவையாக உள்ளது என தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் எட்டு உறுப்பினர்களை தவிர ஏனைய அனைவரும் மக்களுக்காக ஒன்றிணைய வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வாகனங்களில் புகையை மாத்திரம் பரிசோதிப்பதால் வீதி விபத்துக்களை தடுக்க முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் பாவனா சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு திருத்த சட்டம் மூலம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்ற நிலையில் அதில் கருத்துரைத்த போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த சட்டத்தை மேம்படுத்துவதன் ஊடாக பொது போக்குவரத்தில் ஈடுபடும் வாகனங்களின் தரத்தை ஒவ்வொரு வருடமும் பரிசோதிக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் பாவனா சத்தியலிங்கம் குறிப்பிட்டுள்ளார்.
உப்பு இறக்குமதியாளர்கள் அதிக விலைக்கு உப்பினை விற்பனை செய்வதால் உப்புக்கான உச்சபட்ச விலையை நடைமுறைப்படுத்த நேரும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஊடகங்கள் மத்தியில் உரையாற்றிய வர்த்தக அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். உள்நாட்டில் உப்புக்கான தட்டுப்பாடு நிலவியதன் காரணமாக அதனை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டது. மாறாக வர்த்தகர்கள் லாபம் ஈட்டுவதற்காக அல்ல. இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு கிலோ ஒன்று நாற்பது சதவீதம் வரியுடன் எழுபத்தி ஏழு ரூபாய் என்ற கிரைய மதிப்பை கொண்டுள்ளது. மொத்த வியாபாரிகள் முப்பது ரூபாய் வரையில் லாபம் பெற அனுமதிக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் கிலோ உப்பின் விலை நூற்றி பத்து ரூபாய் முதல் நூற்றி இருபது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படலாம். அதனை தவிர்த்து அதிக விலைக்கு விற்பனை செய்ய முயற்சித்தால் அரசாங்கம் அதற்கு எதிராக செயல்படும் என்றும் அமைச்சர் எச்சரித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
உக்ரைனின் வடக்கு பகுதியில் உள்ள பிரைலுகி நகரத்தின் மீது ரஷ்யா நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலில் ஒரு வயது குழந்தை உட்பட ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஆறு பேர் காயமடைந்ததாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட சிறிய நேரத்தில் கிழக்கு உக்ரைன் நகரான கார்கிவிலும் ரஷ்யா தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலில் நான்கு குழந்தைகள் உட்பட பதினெட்டு பேர் காயமடைந்துள்ளனர். இதன்போது இரண்டு அடுக்குமாடி குடியிருப்புகள் சேதமடைந்ததுடனும் பல வாகனங்கள் தீக்கிரையானதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாகிஸ்தானுக்கு எண்ணூறு மில்லியன் டாலர் நிதியுதவியை ஆசியா வளர்ச்சி வங்கி வழங்குவதற்கு இந்தியா கடும் எதிர்ப்பு. பாகிஸ்தானுக்கு எண்ணூறு மில்லியன் டாலர் நிதியுதவியை ஆசியா வளர்ச்சி வங்கி வழங்குவதற்கு இந்தியா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. நிதிநிலை தன்மையை மேம்படுத்தலுக்காக பாகிஸ்தானுக்கு ஆசியா வளர்ச்சி வங்கி எண்ணூறு மில்லியன் டாலர் நிதி தொகுப்பை அங்கீகரித்துள்ளது. இந்த நிலையில் வங்கியின் இந்த நிலைப்பாட்டிற்கு இந்தியா எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இந்த நிதி தொகுப்பை பாகிஸ்தான் இராணுவ செலவினங்களுக்காக பயன்படுத்தும் சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் இந்தியா கருத்து தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.